தான் சினிமாவில் நடிக்கிறதுக்கு விருப்பமே இல்லாமல் இருந்தாலும் கூட இயக்குனர் வசந்தால வற்புறுத்தப்பட்டு நேருக்கு நேர் படத்தை நடிச்சவர் தான் சூர்யா. அவருக்கு டான்ஸ் ஆட வரல, ஃபைட் பண்ண தெரியல, நடிக்க வரல, ஓட வரல, பறக்க வரல அப்படின்னு ஏகப்பட்ட கடும் விமர்சனங்கள். அது எல்லையும் பார்த்தீங்கன்னா சகிச்சுக்கிட்டு பொறுத்துக்கிட்டு இருந்தார். அதற்கப்புறம் வந்த படங்களும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஓடவே இல்லை. சூர்யா இனி அவ்வளோதான் வேஸ்ட்டு, சிவகுமார் எவ்வளோ பெரிய நடிகன், அவருக்கு இப்படி ஒரு தத்தி பையனா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக களி ஊற்றிறாங்க. அப்போ ஒரு முடிவெடுத்து அவர் நடித்த படம் தான் நந்தா. அதில் ஆரம்பித்த பயணம் இப்போ வரைக்கும் நான் ஸ்டாப்பாக அடிச்சு நொறுக்கிட்டு போயிட்டு இருக்காரு. எத்தனை வெற்றி படங்கள், அதுவும் ஒரே மாதிரியான படங்கள் கிடையாது, வித்தியாசமான படங்கள், வித்தியாசமான கதாபாத்திரங்கள். நந்தா, உன்னை நினைத்து, மௌனம் பேசியது, காக்க காக்க, பேரழகன், பிதாமகன், கஜினி, மாயாவி, எத்தனை படங்கள், வேல், வாரணமாயிரம், அயன், சிங்கம், எத்தனை படங்கள், எத்தனை கேரக்டர்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வேற லெவல் பிளாக் பஸ்டர் ஹிட்டு கொடுத்த படங்கள். இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா vijay, அஜித் இந்த ரெண்டு பேரோட போட்டி கடும் உச்சத்தில் இருந்துச்சு. அப்போது இந்த ரெண்டு பேரோட படங்களையும் ஓரம் கட்டிட்டு சம்பளத்திலையும் சரி வசூலையும் சரி அஜித் vijay ஓரம் கட்டி டாப்புக்கு வந்தவர் தான் சூர்யா. ஸோ அப்படி வந்து அவருடைய உச்சம் இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் ஆதவன் படத்தோட ஆடியோ லான்ச்சில் தளபதி vijay சொல்லிப்பாரு, இன்னைக்கு டாப் கீரில் போயிட்டு இருக்க ஒரே ஹீரோ சூர்யா தான் அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு தெறிக்க விட்ட மனுஷன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 10 வருடங்களாக பெரிய அளவில் அவருக்கு வந்து கை கொடுக்கவே இல்லை. அவரும் செல்வராகவன், கேவி ஆனந்த், நம்ம வெங்கட் பிரபு, லிங்குசாமின்னு ரொம்ப ரொம்ப நம்பிக்கை வச்சு பண்ண பல இயக்குநர்கள் காலவாரி விட்டாங்க. ஒரு வழியாக சூரரை போற்று, ஜெய்பீம் ஹிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் retro வுக்கு வந்து கரெக்டாக வந்திருக்காரு. இப்போ இந்த retro படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டில் ரசிகர்களுக்கு ஒரு விஷயத்தை சரியாக சொல்லிட்டாரு. அதாவது இது வரைக்கும் எப்படியோ ராங்காக போயிடுச்சு, ஆனால் ரசிகர்கள் என் மேலே வச்சுக்க அன்பை நினைக்கும் போது, அவங்க எனக்காக செய்கிற மரியாதை பார்க்கும்போது எனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாயிடுச்சு. ஸோ அதன் விளைவாக நான் என்ன பண்ண போகிறேன்னா உங்களுக்கு பேக் டு பேக் சக்ஸஸ் மட்டுமே கொடுக்க போகிறேன் அப்படின்னு உறுதியாக சொல்லிட்டாரு. அதாவது அவர் சொல்ல வர்றது, இனிமேல் நடிக்கிற படங்கள் எல்லாமே நல்லா கதையை கேட்டு சின்சியராக வந்து பார்த்தீங்கன்னா அந்த படங்களை அட்டன் பண்ணி அப்படி தான் வந்து ஹிட்டு கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருக்காரு. So retro confirm hit, RJ பாலாஜியோட அந்த சூர்யா படமும் பார்த்தீங்கன்னா பயங்கர ஹிட்டு. அப்புறம் நம்ம வெங்கி அட்லூரி இயக்கத்தை நடிக்க போகிற படம், அப்புறம் வாடிவாசல், இது எல்லாமே ஷியூர் ஷாட் ஹிட்டு கன்ஃபார்ம் அப்படின்னு நம்ம சூர்யாவை சொல்லிட்டாரு. ஸோ ஒரு மனுஷன் இந்த அளவுக்கு இறங்கி சொல்கிறார் அப்படிங்கும்போது இனி சூர்யா ரசிகர்களுக்கு ஒரு அயன் காலத்தில் எப்படி கொண்டாட்டம் இருந்துச்சோ, உற்சாகம் இருந்துச்சோ, அப்படி ஒரு உற்சாகம் இனிமே வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம்.